மோடி என்னை ஏமாற்றிவிட்டார். சற்று முன் பாஜகவில் இருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்த vijayatharani, ஸ்டாலின் கொடுத்த எம்பி பதவி, அதிர்ச்சியில் பாஜக. அதாவது பாஜகவின் தனக்கு விரைவில் முக்கிய பதவி கிடைக்கும் என காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய விஜயதரணியும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் விலாங்கோடு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த vijayatharani கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்தார். அவருக்கு கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. பாஜகவில் இதுவரை எதுவும் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படாத நிலையில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் நேர்காணல் அளித்துள்ளார். இரண்டு முறை சட்டமன்ற கட்சி தலைவர் பதவியை கேட்டிருந்தேன். இரண்டாயிரத்தி பதினாறு மூத்த எம்எல்ஏ ஒருவருக்கு பதவி கொடுக்க வேண்டும் என்று சொன்னதை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிக வாக்குகள் பெற்றிருந்தும் எனக்கு அந்த பதவி மறுக்கப்பட்டது என்று vijayatharani கூறியிருந்தார். மேலும் காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு தலைமை பதவிகள் வழங்குவதில் நம்பிக்கை இல்லை என்று vijayatharani குற்றம் சாட்டினார். மரகதம் சந்திரசேகருக்கு பிறகு கடந்த நாற்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியில் எந்த பெண்ணும் முக்கிய தலைமை பதவியில் இல்லை என்று சுட்டிக்காட்டினார். சோனியா காந்தி அகில இந்திய தலைவராக இருந்தார். ஆனால் அதை தவிர மாநில அளவிலோ அல்லது பிற தலைமை பதவிகளிலோ பெண்கள் இல்லை. பெண்கள் மகளிராக தான் காங்கிரஸில் மட்டுமே இருக்க முடியும். பெண்களுக்கு காங்கிரஸில் இடம் தர மறுக்கிறார்கள் என நான் குற்றம் சாட்டியதால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலில் இரண்டு பெண்களுக்கு வாய்ப்பும் கிடைத்தது என்று கூறினார். மேலும் காங்கிரஸை விட்டு விலகி பாஜகவில் இணைந்ததற்கு காரணம் கூறிய vijayatharani, பாஜகவில் பெண்களுக்கு தலைமை பதவிகளில் வாய்ப்பு உள்ளது, எனக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும் உறுதி அளிக்கப்பட்டது. ஆக இப்படியான சூழ்நிலைதான் பாஜகவில் அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது கட்சியில் இணைந்தவர் vijayatharani. தற்போது அவரும் மாற்றப்பட்டுள்ளதால் vijayatharani ஏமாற்றப்பட்டுள்ளார். குறிப்பாக பாஜகவில் இணைந்து அவருக்கு பதவி கொடுக்காததால் இனி பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளார். மேலும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் vijayatharani இணைய உள்ளதாகவும் இதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு எம்பி பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த தகவலானது பாஜக தலைமையான மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.